To Bhavani lifestyle. கடந்த அஞ்சு மணி நேரமாக எங்கள் கடையை திறக்க முடியாம முடியாமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த அல்ட்ராடெக் சிமெண்ட்காரங்க வருஷம் வருஷம் வந்து அவங்க அந்த மஞ்சள் கலர் அடித்து கருப்பில் பேர் எழுதிட்டு போயிடுவாங்க. ஒரு மணிக்கு இந்த தம்பி கலர் அடிக்க ஆரம்பித்தார். நானும் ஒரு மணி நேரமாக கோயிலில் உட்காந்து வாசலில் காற்று கிடந்தேன். எனக்கு தண்ணி தாகம் எடுக்கடா, இந்த கதவை நான் திறக்கிறேன்னு சொல்கிறதுக்கு சொல்கிறாரு, இன்னும் காயில் அன்ட்டி உள்ளே போகாதீங்க அப்படின்னு. ஃப்ரீக்கு ஆசைப்பட்டு நான் தண்ணி தவிச்சு போய் இருக்கேன். அவரையும் பாவம் விறுவிறுன்னு அடின்னு சொல்ல முடியாது. போன வருஷம் வருஷம் அடித்தது அதில் இவ்வளோ கருப்பு டஸ்ட்டு, இந்த மஞ்சள் கோட்டிங் நாலு அஞ்சு தடவை அடிச்சிட்டாரு. இருந்துமே அந்த கருப்பு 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 கலரு, அந்த அல்ட்ராடெக்னு கருப்பில் எழுதுவாங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோவும் தெரியுது. அதான் எப்பவும் பிரிக்க ஆசைப்படக்கூடாது பார்த்தீங்களா. இப்போ மணி வந்து அஞ்சரை ஆகுது. இப்போ கஸ்டமர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் கதவை திறக்கலான்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு காயிட்டுன்னு சொல்கிறாரு. ஓசியில் கிடைக்குதுன்னு நினச்சி நம்ம தொழில் கெட்டு போயிடும் போல். என் பிள்ளைங்கெல்லாம் பசியில் வந்து நிற்கிறாங்க, அவங்க பிஸ்கெட்டு கொடுக்கணுன்னா கதவு திறக்க முடியல. எதுவுமே பிரிக்க ஆசைப்பட்டால் இப்படி தான் நடக்கும் போல். இவங்க எப்போவே வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டில் வந்து அடிச்சுட்டு காலையில் எங்கள் எப்போவுமே நார்மலாக கடை திறந்து யூஸ் வேலை செய்யலாம். இவங்க இன்றைக்கி காலையிலேயே வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்ன அதுக்கப்புறம் இவர் சொன்னார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடான்னு சொன்ன உடனே ஒரு மணிக்கு வரைக்கும் எவ்வளோ வேலை முடியுமோ செய்யுங்க, அதுக்கப்புறம் வந்து அடிக்கிறேன்னு சொல்லி அந்த பையனும் பாவம் ஒத்தையில இருக்காரு. வாங்க வாங்க வாங்கன்னு தொப்பியும் போட்டுக்கிட்டு வெள்ளை கலரை மஞ்சள் ஆக்குறாரு, மஞ்சள் வெள்ளை ஆக்குறாரு, வெள்ளையை கருப்பாக்கிட்டு இருக்காரு. என்ன செய்கிறாங்க, ஃபஸ்ட்டு இருந்த கலரெல்லாம் வெள்ளை அடிக்கிறாங்க. வெள்ளை அடித்து காஞ்ச பின்ன மஞ்சள் அடிக்காங்க, திருப்பி அதுக்கு மேலே மஞ்சள் அடிக்காங்க. இப்போ வந்து நார்மல் டிஸ்டம்பர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயில் பெயிண்ட் அடிப்பாங்களாம். அது கம்பெனி ரொம்ப பெருசு பார்த்தீங்களா. அது காஞ்ச பின்னாடி இதில் வந்து ஹிந்தியில் எழுதுவாங்களாம். இது எழுதி பார்த்தீங்களா, அல்ட்ராடெக். இன்றைக்கி ஓசிக்கும் பிரிக்கும் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் நம்ம தண்ணி தவிச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு வழி இல்லாமல் வெளியே காற்று கிடக்க வேண்டியதாக இருக்குது. பார்த்துக்கோங்க. அப்படின்னு சொல்லி குத்த இல்லை, ஒத்தையில கடந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு மட்டும் தண்ணி தாக எடுத்தோடனே இப்போ மின் வீட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டாரு. எனக்கு போய் தண்ணி வாங்கி குடிக்க வெக்கமாக இருக்குது, ஷையாக இருக்குது, ஃபீலாக இருக்குது. என்ன நினச்சோன்னா எல்லாம் பாலடைஞ்சு போய் கிடக்க, நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணி நம்ம கடைக்கு வாசலுக்கும் பெயிண்ட் அடிக்கல, ஃப்ரீயில் அடிச்சு தராங்களே டக்குன்னு முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா இப்படி இருக்குது. நான் அந்த பையன்கிட்ட சொன்னேன், நீ என்ன வெளியே மட்டும்தான் அடிப்பியா, எங்கள் கடைக்குள்ளே அடிச்சுதான்னு சொன்னேன். அவர் சொன்ன வெளியே மட்டும்தான் விளம்பரம் வரும், உள்ளே நீங்கள் கடையை பூட்டிட்டு போயிடுவீங்க, அந்த விளம்பரம் எப்படி தெரியும், அதுக்காக உனக்காக நான் கடையை திறந்து வச்சு தான் போக முடியும். சரி ஃப்ரெண்ட், என்ன மாதிரி ஃப்ரீக்கு எத்தனை பேர் ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஃப்ரீனில் வருஷம் வருஷம் வந்து அந்த கம்பெனிக்காரங்களை அடித்து கொடுத்துருவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். எங்கள் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஓசியில் எத்தனை பேர் நாக்க தொங்கிட்டு ஆந்துறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.